ஹலோ மக்களே, welcome to நம்ம சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி ஒரு சூப்பர் டூப்பரான விளாக் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ஒன்று ஒன்றே விட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு கோவில் விளாக் தான் வந்து பார்க்க போகிறோம். அது எங்கே எப்படி போனோம் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ நாள் வீடியோ தான் போஸ்ட் பண்ணீங்க, அது எங்கே இருக்குது என்ன அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து நம்ம டீட்டெயிலாக வந்து கமெண்ட்டில் வந்து கேட்டதுனால நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ வந்து க்ரியேட் பண்ணிட்டோம். இப்போ வந்து இது எப்படி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, காங்கேயம் டு வெள்ளகோவில், அதாவது வெள்ளகோவில் டு காங்கேயம், காங்கேயம் டு வெள்ளகோவில். அதில் பார்த்தீங்க அப்படின்னா இடையில ஓலப்பாளையம் அப்படிங்கிற ஸ்டாப்பிங்ல இருந்து உள்ளே போனோம் அப்படின்னா கண்ணபுரம் அப்படின்ற ஊரில் தான் வந்து இந்த திருவிழா. இது பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய திருவிழா அப்படின்னு சொல்லலாம். 8 பட்டி 16 ஊர்கள் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய திருவிழாவாக இது பண்ணுறாங்க. திருவிழாவுக்கு முன்னாடி 1 வீக் முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா மாட்டு சந்தை அப்படின்னு சொல்லி, நாட்டு மாட்டு சந்தை அப்படின்னு சொல்லி அங்கே வந்து கூடும். இது வந்து இப்போ இல்லை, நேற்று இல்லை, இன்னைக்கு இல்லை, முந்தா நாள் இல்லை. இது பார்த்தீங்க அப்படின்னா காலங்காலமாக இது வந்து நடந்துட்டு இருக்கு. காலங்காலமான எப்போ எத்தனை வருஷம் அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. இது வந்து எத்தனை வருஷமாக நடக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 1000 வருடங்களாக பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து காளமாட்டு சந்தை நடந்து அதுக்கப்புறம் வந்து சுவாமி வந்து கம்பம் போட்டு அதுக்கப்புறம் திருவிழா நடக்கும். இது வந்து மிகப்பெரிய திருவிழா அப்படின்னு சொல்லலாம். இந்த திருவிழா தான் வந்து நாம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த கோவில் பார்த்தீங்க அப்படின்னா எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணபுரம் அப்படிங்கிற மாரியம்மன் கோவில் திருவிழா தான். இது பக்கத்தில் சிவன் கோவில் இருக்குது. சிவன் கோவில் பார்த்தீங்க அப்படின்னா அதுவும் வந்து மிக பழமையான கோவில், 1000 வருடங்களுக்கு முன்னே இருந்த கோவில். இந்த கோவிலில் சிறப்பு என்ன பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோவிலில் இருக்கக்கூடிய முருகர் பார்த்தீங்க அப்படின்னா 5 தலைகளோட வந்து முருகர் இருப்பார். இதுதான் வந்து இந்த கோவிலோட சிறப்பு, சிவன் கோவிலில். நம்ம வந்து இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாரியம்மன் கோவிலுக்குள்ளே தான் இருக்கோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா கம்பத்துக்கு தண்ணி ஊற்றுறது வந்து மிகப்பெரிய ஒரு இது. எல்லா ஊர்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா நாளும் வந்து கம்பத்துக்கு தண்ணி ஊற்ற மாட்டாங்க. இந்த கோவிலில் பார்த்தீங்க அப்படின்னா கோவிலை சுற்றி வந்து தண்ணி ஊற்றுறது தான் வந்து கம்பத்துக்கு தண்ணி ஊற்றுறது அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய இதாக இருந்துச்சு. நம்மளும் வந்து கம்பத்துக்கு வந்து 3 குடம் வந்து தண்ணி ஊற்றிட்டு இந்த கோவிலில் வந்து முன்னாடியே வந்து பெயர் பலகை வந்து மாட்டியிருப்பாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழில் அர்ச்சனை செய்யப்படும் அப்படின்னு சொல்லி மாட்டியிருப்பாங்க. தமிழில் தான் வந்து இந்த கோவிலை அர்ச்சனை பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து தீர்த்து கம்பத்துக்கு வந்து தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் மார்னிங் வந்து வீட்டுக்கு கிளம்பியாச்சு. மார்னிங் வீட்டில் என்ன இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்க, காளான் பிரியாணி வந்து செஞ்சுருந்தாங்க. கோவில்லையும் வந்து அன்னதானம் கொடுத்தாங்க. நம்ம வந்து வீட்டுக்கு போயாச்சு. போயிட்டு பூரி வித்து காளான் பிரியாணி சாப்பிட்டு அதுக்கப்புறம் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து வீடு கோவிலுக்கு வந்தோம். மறுபடியும் ரிட்டன் வந்து நைட்டு வந்தோம். அங்கே பார்த்தீங்க அப்படின்னா கலர் வெடி பட்டாசுன்னு சும்மா அமர்க்கலமாக சும்மா ஜெகஜோதியாக வந்து திருவிழாக்கள் வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. அதையெல்லாம் பார்த்து நாமளும் என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கிற டைமில் பார்த்தீங்க அப்படின்னா பட்டாசு ஒன்று வெடிச்சாங்க பாருங்க. கலர் வெடி செம்ம அழகாக இருந்துச்சு. வானத்தில் பார்க்கும்போது வானமே பூ பூத்த மாதிரி அழகாக இருந்துச்சு. வானங்கள் பூ பூத்தது போல் அப்படியே அவ்வளோ அருமையாக அட்டகாசமாக இருந்துச்சு. தீபாவளி மாதிரி தான் இருந்துச்சு பார்க்கறக்கு. இது பார்த்தீங்க அப்படின்னா எல்லா ஊர் மாதிரியும் ஒரே ஊர் ஒன்று சேர்ந்து ஒரே பொங்கல் அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஒரே டைமில் பொங்கல் வச்சு கொண்டாடுற மாதிரி இருக்காது. அந்தந்த ஊருக்காரங்க அவங்க அவங்கள மேலதாளங்களோட வந்து அவங்க அவங்க பாட்டுக்கு பொங்கல் மாவிளக்கு எல்லாம் வச்சு பூஜை பண்ணி எடுத்துகிட்டு போவாங்க. ரொம்ப அந்தந்த ஊர்க்காரங்க இது பண்ணுவாங்க. இந்த திருவிழாவில் பார்த்தீங்க அப்படின்னா அந்தந்த ஊர்க்காரங்க வரும்போது 3 ஊர் 4 ஊர் ஒன்று சேர்ந்துருச்சு அப்படின்னா காது சவு பிஞ்சு போயிடும். அந்த அளவுக்கு அடி அடின்னு அடிச்சு தள்ளிடுவாங்க. நாம போனப்போ பார்த்தீங்க அப்படின்னா 3 ஊர் ஒன்று சேர்ந்துருச்சு. அந்த இடத்துல அப்படியே பட்டாசு, அதுக்கப்புறம் வந்து நிறைய இது செய்யறது, அது மாதிரி போட்டு அடி அடின்னு அடித்து தள்ளிட்டாங்க. அந்த பறை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து ஓவராக இது பண்ணாங்க. காது ரெண்டும் வலி எடுத்துருச்சு. அந்த அளவுக்கு அடித்து ஆட்டம் பாட்டம்னு ஜெகஜோதியாக இது பண்ணிட்டாங்க. காவடி எடுத்துகிட்டு வர்றது, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தீர்த்தம். நம்ம ஊரில் வந்து நம்ம சைடு வந்து தீர்த்தம்னு சொல்லுவாங்க. அந்த சைடு கண்ணபுரம், அங்கே பார்த்தீங்க அப்படின்னா கலசம் எடுத்துகிட்டு வர்றது அப்படின்னு சொல்லிட்டு கலசம் எடுத்துகிட்டு வருவாங்க. இதை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக வந்து இன்னும் நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக அடுத்தடுத்த வீடியோவில் வந்து இந்த கோவில் பற்றி நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வச்சுருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து நம்ம போடுற இந்த கோவில் பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு தெரியும். இந்த கோவில் பழமையானது, இதோட சக்தி, இதோட பெருமைகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் சொல்ல போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கூட்டம் வந்து இவ்வளோதான் இல்லை, எக்கச்சக்கமான கூட்டம் வந்துச்சு. ஏகப்பட்ட கூட்டம். அந்த கூட்டத்தையும் கடந்து தான் வந்து நாம போனோம். அதுக்கப்புறம் வந்து தேர்க்கடைகள், மிட்டாய் கடைகள் அப்படின்னு சொல்லிட்டு கரும்பு பால், அதாவது கரும்பு ஜூஸ், அப்பளம், பானிபூரி அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட தேர்க்கடைகள் வந்துருந்துச்சு. அதையெல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு நம்மளும் வந்து அங்கே வந்து பறை அப்படின்றது வந்து அடிச்சிட்டு இருந்தாங்க. அதையும் வந்து பார்த்தோம். இது வந்து ஒரு ஊர்க்காரங்க. அந்த ஒவ்வொரு ஊர்க்காரங்களும் ஒவ்வொரு மாதிரி ட்ரெஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த ட்ரம் செட் அடிக்கிறவங்க. அதுக்கப்புறம் வந்து அங்கங்கே இது பண்ணாங்க. அது எல்லாத்தையும் வந்து நமக்கு தெரிஞ்ச ஒரு 2-3 ஊர் நம்ம வந்து பார்த்தோம். அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் இந்த தீர்த்தம் வந்து உள்ள கலசம் வந்து உள்ளே கொண்டு போனாங்க. கொண்டு போய் சாமிக்கு அபிஷேகம் பண்ணி பூஜையெல்லாம் முடிச்சு நமக்கு வந்து என்ன கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பிரசாதமாக வந்து பஞ்சாமிர்தம் சாமிக்கு வச்சு அபிஷேகம் பண்ண பஞ்சாமிர்தம் வந்து பிரசாதமாக கொடுத்தாங்க. அது எல்லாம் வாங்கி சாப்பிட்டு நம்ம வீட்டுக்கு போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா நைட்டு வந்து 12 மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கோவிலில் பொங்கல் அன்னைக்கு காலையில இருந்து இரவு வரைக்கும் நைட்டு 12 மணி வரைக்கும் அன்னதானம் வந்து கொடுத்துட்டே இருந்தாங்க.
ஈவினிங் ஆக ஆக வந்து குழம்பு மட்டும் இதாகிடுச்சு. சரி ஓகே, அது ஓகே. அதுக்கப்புறம் வந்து நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு சாமியை வந்து தரிசனம் சிறப்பாக முடிச்சுட்டு நைட்டு வந்து 12 மணி ஆகிடுச்சு, வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ஆனால் அப்போது வந்து அங்கே வள்ளி கும்மி அப்படின்றது வந்து நடந்துட்டு இருந்துச்சு. ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா மங்கை வள்ளி கும்மி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று நடந்துச்சு. தேர் அன்னைக்கு வந்து மங்கை வள்ளி கும்மி நடந்துச்சு. அடுத்த நாள் பொங்கல் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு குழு வந்து சிறப்பாக நடத்திக்கிட்டு இருந்தாங்க. இன்னும் இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் எல்லாம் கோவிலை பற்றி உங்களுக்கு வரப்போகுது. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.